மனித பிறப்பை எடுக்கக்கூடிய அனைவருக்கும் அநேகமாக வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கும்போதோ அல்லது வாழும்போதோ ஒரு எண்ணம் தோன்றுவதை தவிர்க்க முடியாது. போதும் இந்த வாழ்க்கை, போதும் இந்த கஷ்டம், போதும் இந்த துக்கம், போதும் இந்த ஏமாற்றம், ஏன் சில சமயங்களில் போதும் இந்த சந்தோஷம் என்று கூட தோன்றும். ஆம், மீண்டும் பிறவாமை வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றுவதை யாராலும் தடுக்கவே முடியாது.
கை பாரு, கை. அப்பா எங்கே போயிட்டாரு?
பிறவாமை என்பது சாதாரணமாக எளிதில் கிடைத்து விடக்கூடிய ஒரு விஷயமா? நிச்சயமாக இல்லை. புண்ணியங்கள் பல செய்து பாவங்களும் புண்ணியங்களும் சரி நிகர் சமானமாக ஒரு புள்ளியில் சந்திக்கும்போது ஒரு வாய்ட் எனப்படக்கூடிய ஒரு சமநிலை, அங்கே எதுவும் இல்லை என்ற ஒரு விஷயம் நடக்கும்போது பிறவாமை என்பது ஒரு ஆத்மாவிற்கு, ஒரு ஜீவனிற்கு அனுகிரகிக்கப்படுகிறது என்பது ஒரு சாராரின் நம்பிக்கை. அது உண்மையாகவும் இருக்கலாம்.
சிவாய நமக. சிவபெருமானே போற்றி.
இந்த பிறவாமையை தரக்கூடிய சக்திகளில் முதன்மையான சக்தியாக விளங்குவது நம் எல்லோருக்கும் தெரிந்த சிவபெருமான். பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல பல கஷேத்திரங்களில் சிவபெருமான் அருள் பாலித்தாலும் காசி என்று சொல்லும்போது மனதில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்வை பலரும் உணர்ந்ததுண்டு. நான் பலமுறை உணர்ந்து கண்ணீர் மல்க கசிந்து உருகியிருக்கிறேன் என்பதை மிக பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த காசி என்பது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு புனிதமான பூமி. திரும்பும் திசையெங்கும் சிவலிங்கங்கள், திரும்பும் திசையெங்கும் அனுமானின் அற்புதமான சிலாரூபங்கள், கல் சிற்பங்கள், திரும்பும் திசையெங்கும் மனிதர்களுடைய கூக்குரலும் அவர்களுடைய நம்பிக்கைகளை அவர்களுடைய கண்களிலும் காற்றில் கலந்திருக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யத்தையும் ஒரு பக்தியையும் ஒரு சம நிலையான மனதையும் கால் வைக்கும்போது நம்மால் உணர முடியும். இந்த காணொளியானது அவசரத்தில் எடுக்கப்பட்டதல்ல. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் சொல்லக்கூடிய விஷயமாக அல்லாமல் ஒரு கொலாஜ் என்று சொல்லப்படக்கூடிய பலவித சம்பவங்களின் கோர்வையாகவே உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. காசிக்கு போகிறவர்கள் நான் இதை விடப் போகிறேன், நான் அதை விடப் போகிறேன், நான் இவர்களுக்கு முக்தி அளிப்பதற்காக என்னுடைய மூதாதையர்களுக்கு சில சடங்குகளை செய்வதற்காக நான் அங்கே செல்லப் போகிறேன் என்று பலவிதமாக சொல்லலாம். ஆனால் ஒரு சிலர் காசி என்றால் என்னவென்றே தெரியாது, நான் போகத்தான் போகிறேன், போய்தான் பார்ப்போமே என்ன இருக்கிறது அங்கே என்ற எண்ணத்தோடு போகக்கூடிய வெகு சிலரில் நானும் ஒருவனாக இருந்திருக்கிறேன்.
Here is that Indian people are very religious and they are very interested in spirituality, much more than people in Germany. No? <laughs> And that's very fascinating for me.
And do you feel spiritual here?
Yes, yes, yes.
Spiritual in what sense?
Spiritual.
That's very. It's not easy to explain.
<laughs> Yeah. Your own take on spirituality. Yeah.
First of all, for me, the idea is very interesting that a river is a goddess, a holy being, yeah? Because <clears throat> in Europe, a river is only a place where you can handle ships or take fishes out of, no? But the idea that a river is holy, it's a very old idea. It's also in Europe 3,000-4,000 years ago, because the names of these rivers, no, can be compared to some Mythological beings.
Yes, yes.
No? For example,
You said it's an old idea, but here, in Kasi, the idea is not old.
yes,
It's alive, right? The idea is still alive.
yes.
It's vibrant.
When I say idea, I mean not a theory, but a living experience.
Yeah, the feeling, the experience. Yeah.
Yeah.
Living experience, yeah.
Yeah.
So do you feel that way?
You have to feel that
Now,
Some kind of sanctity here?
when I sit here and look what people are doing, for me it is present. Huh? It's really present.
Thank you. Will you come back?
I will stay here for 3 weeks.
Oh.
Because I want to go deep into the feeling here. No?
Okay.
I'm not such a tourist who comes looking and then
Ah.
living
comes the next thing. That would not, it's not my thing.
Yeah, yeah.
Okay?
Great, great.
be here and you feel.
Yes, yes, yes.
Experience.
So many people ask me in Germany, why do you make a round trip in India? What do you see when you visit there? And I told them I go to Varanasi and I want to experience Varanasi and
<laughs>
Varanasi.
not this and that and also.
Exactly.
<laughs> You understand what I mean?
Yeah, absolutely,
Yeah.
Yes, yes.
absolutely. And you're coming?
Because we have very different kinds of tourism.
That's right.
And
And would you like to come back to this place?
you mean to Varanasi?
Yeah, again?
Yeah.
I don't know yet, <laughs> because yesterday I arrived.
Okay.
Yeah, it's
Oh, yes.
It will be alive and you will be.
also new, yeah, for me.
You said it was 3 weeks.
3 weeks, yeah.
You're going to be here 3 weeks.
Yes, yes.
Okay, okay, okay.
What is your age, sir?
Hmm?
What is your age? Age.
How old are you?
My age.
Yes.
I'm 67.
How old are you?
Wow, 67.
Great, nice meeting you, and thanks a lot.
Yeah, really very nice meet you.
Thanks a lot for sharing experience here.
I wish you a nice pilgrimage, no?
Thank you. Thank you.
I think
Yeah, yeah.
Thank you.
so. Yeah.
Thank you, thank you.
Thank you.
Thank you.
இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காணொளியானது என்னுடைய 4வது விசிட் அந்த காசி கஷேத்திரத்தில். ஒவ்வொரு முறை நான் காசிக்கு போகும்போதும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களோடு நான் அங்கே இருந்து மீண்டும் சென்னைக்கு வந்திருக்கிறேன். அது பக்தியா, அது அமைதியா, அது தேடலா, அது ஆன்மீகம் சார்ந்த விஷயமா, அது ஆத்மா சார்ந்த விஷயமா, அல்லது என்னிடமிருந்து சில கெட்ட எண்ணங்கள், என்னை அறியாமல் நான் வளர்த்து கொண்டிருந்த சில கெட்ட எண்ணங்கள் என்னை விட்டு சென்றனவா, இல்லை என்னுடைய மூதாதையர்களுக்கு நான் ஏதேனும் அங்கே செய்யக்கூடிய சடங்குகள் மூலமாக அவர்களுக்கு நான் உதவியை செய்திருக்கிறேனா, அங்கே நான் செய்த சில தானங்கள் எனக்கு புண்ணியத்தை சேர்த்திருக்கிறதா, எதுவும் எனக்கு இதுவரைக்கும் தெரியாது. ஆனால் ஒரே ஒரு எண்ணத்தோடு அங்கிருந்து நான் ஒவ்வொரு முறையும் கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கிறேன் என்றால் அது என்னவென்றால் நிறைவு. வாழ்க்கையில் எதையோ சாதித்து விட்டேன் நான். காசு சம்பாதித்தேனா, புகழை சம்பாதித்தேனா, நண்பர்களை சம்பாதித்தேனா, எதை சம்பாதித்தேன் என்பதை கணக்கு போடும்போது இதை நான் விட்டுட்டேன், அதை நான் விட்டுட்டேன், இது எனக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது, இது எனக்கு கொஞ்சம் கூட இருந்திருக்கலாம் என்று பலவிதமான ஒரு எண்ணங்களோடு தான் நாம் எல்லா விஷயங்களையும் நாம் அணுக முடியும், நான் யோசிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு முறை நான் காசியிலிருந்து திரும்ப வரும்போதும் போதும், இது போதும் என்கிற நிறைவு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தோடு தான் நான் மீண்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை நான் இங்கே இறங்கிய பிறகும் அல்லது ஒவ்வொரு முறை நான் அங்கே இருந்து கிளம்பும் போதும் மீண்டும் எப்பொழுது நான் இங்கே வருவேன் என்ற எண்ணம் என் மனதில் தோன்றுவதை என்னால் ஒதுக்கவே முடியவில்லை. நான் காட்சிப்படுத்தி இருப்பதோ அல்லது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியானது கடலில் ஒரு துளி அளவு கூட கிடையாது. ஏனால் காசியை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், காசியில் உள்ள கோவில்களை முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் இந்த ஒரு ஜென்மா போதாது. ஏன் காசியில் இருப்பவர்களே, காசியில் வாழ்பவர்களே அத்துணை கோயில்களையும் தரிசித்திருப்பார்களா? அல்லது அவர்கள் வாழக்கூடிய இந்த கஷேத்திரமானது எவ்வளவு புனிதமான கஷேத்திரம் என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்களா என்றால் ஒரு சிலரை தவிர நிச்சயமாக பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனால் தோண்ட தோண்ட ரகசியங்களும், தோண்ட தோண்ட அமானுஷ்யங்களும், தோண்ட தோண்ட புதிர்களும் நிறைந்த ஒரு கஷேத்திரமாகத்தான் என்னால் காசியை அனுமானிக்க முடிகிறது, என்னால் காசியை சுவீகரித்துக் கொள்ள முடிகிறது. வாழ்வில் ஒரு முறையாவது இந்த கஷேத்திரத்துக்கு சென்று வாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள், உங்கள் கண்களுக்கு என்னென்ன கோவில்கள் தெரிகிறதோ அத்துணை கோயில்களுக்கும் உள்ளே போய் ஒரு நிமிடம் தியானம் செய்துவிட்டு வெளியே வாருங்கள். வேண்டாம், ஒரு நிமிடம் கண்ணை மூடி அல்லது கண்ணை திறந்து அந்த ஈஸ்வரனை பார்த்து விட்டு வாருங்கள்.